எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனனியோட அடிபட்டிருக்கிற காலுக்கு சக்தி அந்த கட்டு மாட்டி போட்டு விடுறாங்க. இதை பார் ஜனனி, நீ கொஞ்சம் பாதுகாப்பாக பத்திரமா இரு. இவ்வளோ பெரிய காயத்தோட நீ ரொம்பவே அலைஞ்சிருக்க, இனிமேலாவது கவனமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சக்தி, நீயும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலான்னு ஆசையாக தானே என்னை கல்யாணம் பண்ணியிருப்ப.
சக்தி
ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உன் மேலே துணிக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு அமைதியான பையனுக்கு அமைதியான லைஃப்பை கொடுக்க முடியலையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது சக்தி. உன்னோட லைஃப்க்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை என்னால் தர முடியல, ஆனால் இதை நினச்சி நீ வருத்தப்படுறியாங்கிறாங்க. சக்தி எதுவும் பேசாமல் இருக்கு. என்ன சக்தி, ஏன் சிரிக்கிற? நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாங்க ஜனனி. வாழ்க்கையில எனக்கு நீ எப்பவுமே சப்போர்ட் பண்ணுறதா தான் நீ சொன்ன. வாழ்க்கையே பூரா எப்பவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியே ஆகிப்போச்சு. நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு மன்னிப்பு கேட்குறாங்க ஜனனி.
ஈ
சரி அக்காவுக்காகவும் தர்ஷனுக்காகவும் பார்கவிக்காகவும் தான் நான் இந்த அளவுக்கு ஓடி ஓடி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு நினச்சேன்னா, இல்லை என்னை எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அழுத்தி அழுத்தி வச்சிருந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய வேகம் வந்ததான்னு எனக்கு தெரியல சக்தி. ஒருவேளை இந்த வீட்டுக்கு வந்து இங்கே இருக்கிற மனுஷங்களெல்லாம் பார்த்ததுனால தான் என் மனசு இப்படியெல்லாம் மாறிடுச்சோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. ஆமாம் ஜனனி, இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஜனனி, நீ மாறினேன்னு சொன்னது தப்பில்லை, இங்கே அந்த அளவுக்கு உன்னை மாற்றிருக்காங்க, அதுதான் வித்தியாசங்கிறாங்க சக்தி. அப்படியா சொல்கிற?
அப்போ
உனக்கே நல்லா தெரியுதா இந்த குடும்பம் குடும்பமாகவே இல்லைங்கிறது புரியுதாங்கிறாங்க ஜனனி. ஏன் புரியாமல்? எங்கள் அண்ணன் செய்கிற சதி விளையாட்டெல்லாம் உனக்கு தெரியாது. சில விஷயங்களை நான் உன்கிட்ட மறைச்சிட்டேன். நான் ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ எக்காரணத்தை கொண்டும் அண்ணிக்கிட்டெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லிடாதேன்னு அந்த ரகசியத்தை சொல்கிறாங்க சக்தி. ஜனனி அது என்னது அப்படின்னு ஆர்வமாக கேட்குறாங்க.
அண்ணன்
அதோட ரூமில் ஏதாவது ஆதாரம் இருக்குமான்னு நான் தேடுறதுக்காக வந்தனால அந்த ரூமில் போய் பார்க்கும்போது அந்த ஃபோன் கிடச்சிது. ஃபோன் கிடைச்ச கையோடவே எனக்கு ஒரு லெட்டரும் கிடச்சிதுங்கிறாங்க. எது லெட்டர் கிடைச்சதா? அந்த லெட்டரில் அப்படி என்ன இருந்ததுன்னு ஜனனி கேட்குறாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு லேடி தான் எழுதியிருக்காங்க. அந்த அம்மா அவ்வளவு உருக்கமாக எழுதியிருக்காங்க. ராமேஸ்வரத்துலேருந்து லெட்டர் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சக்தி. இது கேட்ட ஜனனி, 30 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின லெட்டருக்கு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஏதாவது பவர் இருக்கா? அது ஏதோ செல்லாததாக இருக்குங்கிறாங்க. அப்படி இல்லை, அது இவ்வளவு நாளாக பத்திரப்படுத்தி வச்சிருந்துருக்காருங்கிறாங்க சக்தி. எது பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்களா? அந்த லெட்டரில் அப்படி என்னதான் இருக்குதுன்னு ஜனனி கேட்குறாங்க. உண்மையெல்லாம் சொல்கிறாங்க சக்தி. சக்தி, எனக்கு என்னமோ இது ரொம்ப பெரிய விஷயமா தெரியல. 30 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின விஷயம் இன்னைக்கு போய் அது தலைதூக்கி வருமாங்கிறாங்க. கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது ஜனனி. எங்கள் அண்ணனை பற்றி உனக்கு அவ்வளோவா சரியாக தெரியல. ஏன் எங்கள் அம்மானால கூட இன்னும் புரிஞ்சுக்க முடியாது. எங்கள் அம்மா கிட்ட ஒரு முகத்தை காட்டுறாரு, பின்னாடி ஒரு முகமாக இருக்கார்.
அவர்
நினச்சா எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றி பேசுவார்.
அவர்
அவரை பற்றின சில ரகசியங்களை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ராமேஸ்வரம் போகலான்ட்டு இருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட ஜனனி, என்ன சக்தி சொல்கிற? ராமேஸ்வரம் போய் நீ அங்கே என்ன எப்படி கண்டுபிடிப்பேங்கிறாங்க. அந்த லெட்டரில் தான் அட்ரஸ் இருக்குதுல்ல, அதை வச்சு நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேங்கிறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஹெவினோட ஃப்ரெண்டு அஸ்வின் இருக்கான் இல்லையா, அவங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்கலாம் சக்திங்கிறாங்க. ஆமாம் ஜனனி, அதுக்கான முயற்சி நான் இப்போ பண்ணுறேங்கிறாங்க. சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி பாரு, நான் நிதானமாக பேசுங்கிறாங்க. சக்தியும் அஸ்வினுக்கு ஃபோன் பண்ணி நான் பிரபுன்னு ஒருத்தர் பேசுகிறேங்கிறாங்க.
அஸ்வின்
இதை கேட்ட அஸ்வின் சொல்கிறாரு, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதே சார், ஒருவேளை போலீஸா அப்படின்னு கேட்குவோம். போலீஸ் எல்லாம் இல்லை, உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுக்க சொன்னால் அதை நான் உங்ககிட்ட சேர்த்தணுங்கிறாங்க.
கெவின்
அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாரு அஸ்வின். அதாவது அறிவுக்கரசியை நீ மாட்டி விட்டுட்ட, கொலை பண்ணிட்டு அறிவுக்கரசி ஜெயிலில் கிடக்குறா.
கெவினை
ஆனால் குணசேகரன் பற்றின வீடியோலாம் உங்ககிட்ட தானே இருக்குது, அந்த ஆதாரமெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னு ஹெவின் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்கிறாங்க.
சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, தயவுசெய்து ஃபோனை கட் பண்ணுங்க சார்ன்னு சொல்லிட்டு அஸ்வின் ஃபோனை கட் பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப கூப்பிடுறாரு சக்தி. பாத்தியா ஜனனி கிட்ட அண்ணனை பற்றின ஆதாரங்கள் இருக்குது, அதனால தான் அவன் கட் பண்ணுறாங்கிறாங்க.
அவங்க
அப்படியே சொல்கிற, சரி கூப்பிட்டு பேசுங்கிறாங்க ஜனனி.
அஸ்வின்
அஸ்வின், குணசேகரை பற்றின ஆதாரங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான்
சொல்கிற இடத்துக்கு நீ வந்து அந்த ஆதாரத்தை கொடுத்துட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா நான் உன் வீடு தேடி வந்துடுவேங்கிறாங்க. இதை கேட்ட அஸ்வின், சார் சார் அங்கெல்லாம் வர வேண்டாம், சரி நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க, நான் அங்கே வந்து கொடுத்துட்றேங்கிறாங்க. இதை கேட்டு சக்தி ஜனனி ரெண்டு பேரும் சரி நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு நீ கண்டிப்பாக வந்துடணும், என்னை ஏமாத்திடாதேங்கிறாங்க சக்தி. இல்லை சார் நான் கண்டிப்பாக வந்துடுறேன், அந்த ஆதாரத்தையெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லிடுறாரு.
விடிய
காலையில் எழுந்திரிச்சு கரிகாலன் கதிர் ஞானம் 3 பேரும் உட்காந்துருக்காங்க. விசாலாட்சி வெளியில் வந்துட்டு, என்னப்பா வெள்ளனையே நேரமே எழுந்திரிச்சிட்டிங்களா? ஏன் அந்த மகராசி கோட்டை எழுந்திரிச்சிட்டாளுகளா? எழுந்திரிச்சு வந்து சமையல் கட்டு பக்கம் எட்டி பார்த்தாளுகளா? உங்களுக்கெல்லாம் காப்பியெல்லாம் ஒன்றும் போட்டு கொடுக்கலையாங்கிறாங்க விசாலாட்சி. என்னத்தை ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, எவ்வளோ போர்க்களம் நடந்திருக்கு, இதில் காப்பியை கொடுத்து சமாதானம் பண்ண பார்க்குறீங்களா?
ஒன்றுமே நான்
நாங்களே வெடிய வெடிய தூக்கம் இல்லாமல் வெடிச்சு உட்காந்து தூங்கிட்டு இருக்கோம், மாமா இப்போ தான் போய் உட்காந்துருக்காரு, ஷிஃப்ட் கணக்கில் மாற்றி விடும்படி ஆயிப்போச்சுங்கிறாங்க கரிகாலன். அடப்பாவிகளா, அந்த மகராசி இன்னுமா தூங்குறா?
நம்ம
நம்ம வீட்டு பொம்பளைகளுக்கு சரியான கொழுப்பு தான். ஏன் அந்த மகாதேவி வந்து அந்த ரூமுக்குள்ளே போய் படுத்தா தான் தூங்குவாளா? மகாராஜாவும் மகாராணியும் தூங்குறக்கோசரம் என் பசங்க எல்லாரும் பால்கனியில் அந்த கொசுக்கடியில் இருந்தீங்களாப்பா? இன்னும் அந்த மகாராஜா மகாராணியும் எந்திரிக்கலையா? இதோ நான் அந்த தர்சன் பையனுக்கு எவ்வளவோ சொன்னேன்ப்பா, எடுத்தெடுத்து சொன்னேன், நீ பேசாம அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஆனால் அவன் கேட்டானா?
அந்த
ஆளாக்கு அழுவா மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவ கண்ணு அவ கண்ணழகின்னு நினச்சிக்கிட்டா. அழுவு மூஞ்சி இன்னுமா தூங்குறா?
தூங்குடு
தூங்கிட்ட நம்ம வீட்டு மகராசி அவளுக்கு அவ்வளவு இடம் கொடுத்து வச்சிருக்காளுகளோ, அதுவும் ஏசி ரூம்பு கேட்குறா, ஏசி ரூம்பு. மகாராஜாவும் இன்னும் உறங்கிட்டா இருக்காருங்கிறாங்க. ஆமா அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, என்ன செய்யறது? மாமா கூட வெடிய வெடிய இங்க காத்திருந்து கொண்டு இருந்துட்டு இப்பதான் போய் ரூமுக்கு போயிருக்காரு. அநேகமா இந்நேரம் தூங்குறாரோ நீ என்னவோ பாவம். இந்த பொண்ணு எப்போ கால் எடுத்து உள்ள வச்சதோ அப்ப இருந்து மாமாவுக்கும் சரி இந்த மாமாவுக்கும் சரி யாருக்குமே தூக்கம் இல்லத்தைங்கிறாங்க கரிகாலன். அந்த விடியா முஞ்சி தரித்திரம் முடிச்சவ திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து சரியான போராட்டம் போர்க்களமா தான் இருக்கு, எல்லாம் ஒரு குடும்ப மாட்டவா இருக்குதுன்னு விசாலாட்சி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஜனனி வராங்க.
இதெல்லாம்
என்னது இது ஒரு குடும்பம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
உங்க
பெரிய பையன் சரியான ஆணாதிக்கம் பண்றாங்க, அவங்களுக்கு ஜால்ரா போடுற தம்பிங்க இருக்காங்க, இதோ நீங்க கூட அவங்க செஞ்ச தப்பையெல்லாம் சரி சரிங்கிற மாதிரி நீங்க கைதட்டி பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்க்குறீங்க.
என்ன
அதாவது ஒரு நாள் இது தப்புன்னு எடுத்து சொல்லியிருக்கீங்களா?
எப்ப
எப்போ பார்த்தாலும் சரி மக மகன்னு ஜால்ரா போடுறதே உங்களுக்கு வழக்கமா போச்சு. இதுக்கு மேலேயும் நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் வந்ததும் அந்த கதவை கொலார்னு உதைக்கிறாரு. தர்சனும் பார்கவியும் வெளியில வராங்க. அப்போ நந்தினி வந்து கேட்குறாங்க, ஐயா நீ ஒரு கல்யாணமான மனுஷன் தானே, உனக்கு கூட நல்லது கெட்டது எதுவுமே தெரியாதா? கல்யாணமான புது தம்பதிங்க தூங்கிட்டு இருக்காங்க, இப்படி போய் அநாகரிகமாக தட்டி விட்டு எழுப்பிட்டு இருக்கிறீங்கிறாங்க நந்தினி. ஓஹோ கல்யாணமானவங்க தான் எழுப்பக்கூடாது, அப்ப கல்யாணம் ஆகாத நான் எழுப்பலாமாங்கிறாங்க.
டேய்
உன் வயசுக்கு தகுந்த பேச்சு பேசி, இல்லைன்னா கையை காலை முறிச்சு போடுவேங்கிறாங்க தர்ஷினி.
வா
ஆமா குங்கு தலைவி, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நீ சொன்னதை செஞ்சாலும் செய்வேன், நான் எதுவும் பேசலாமா, இப்படி ஓரமா ஒதுங்கி நின்னுக்கிறேங்கிறாங்க.
அப்
அப்படின்னு இல்லை, அதுதான்டா உனக்கு சரியா இருக்கும்னு தர்ஷினி சொல்றாங்க. இந்த பக்கம் என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த 2 நாளா எல்லா பொம்பளைங்களும் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வந்து கதிர் கேட்குறாங்க.
ஏய் டேய் நீ
கொஞ்சம் ஆடாம அசையாம ஒழுங்கா ஓரமா போய் நில்லு, இப்போ எதுக்கு பிள்ளைகிட்ட போய் இந்த வம்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சக்தி சொல்லவும், டேய் சக்தி, நீ இதை உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு சரியான அலப்பறதாண்டா பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்கிறாங்க ஞானம். எது நல்லதுக்கு இல்லை, உனக்கும் கதிர்க்கும் இன்னும் ஒரு வாரத்துல உங்க தலையில இடி விழ போகுது, அப்ப தெரியும் இருங்க உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு.
உனக்கு
அது வரைக்கும் இப்படிதான் வாயிலேயே பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு சக்தி சொல்றாங்க. என்னடா நடக்க போகுது, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துருங்க, இந்த வீட்டு பொம்பளைங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பு இருக்குங்கிறாங்க கதிர். ஓஹோ அப்படியா, எல்லாத்துக்கும் ஒரு வாரம் தானா, சரி ஒரு வாரம் பொறுமையா இருங்க பாத்துக்குவோங்கிறாங்க. என்னத்தடா நீ பார்த்து கிழிக்கிற, பேசாம ஓரமா ஒதுங்கி நிக்க மாட்டியான்னு கேக்குறாங்க ஞானம். ஆமா நான் ஓரமா ஒதுங்கி நிற்கிறேன், ஏன் கேட்க வேண்டிய உங்க அண்ணாரு ஏன் என்கிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்கல, உனக்கு என்ன தெரியும்னு ஏன் இன்னும் மூச்சு விடாம இருக்காரு, அது ஏதாவது உங்களுக்கு யோசனை தோணுச்சடா, யோசிச்சு தான் பார்த்துருப்பீங்களான்னு சக்தி கேட்கவும் அமைதியா நிற்கிறாங்க கதிரும் ஞானம்.
இல்ல டேய்
அவன் ஏறியோ ஒன்று உளறிக்கிட்டு இருக்கான், அண்ணனை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லணும்னே இப்படி தும்பிட்டுட்டு வந்து நிற்கிறான், அதை விட்டுட்டுடா கதிருங்கிறாங்க. ஏதோ புதையில பூதம் காக்கிற மாதிரி இவன் ஏதோ ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டானா அதுக்கு இந்த தொல்லை துள்ளிக்கிட்டு இருக்கான். அண்ணன் இல்லாமல் நாம இல்லடா, அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோங்கிறாங்க ஞானம். ஆ நம்பிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியை கூட்டிகிட்டு போட்டோகிராஃபர் அஸ்வின் சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஃபோட்டோ
சார் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேங்கிறாங்க. சரி நாங்களும் அங்கே தான் இருக்கோம், நீ வா அப்படின்னு கூப்பிடவும் அங்கே ஜனனி சக்தி ரெண்டு பேரும் அஸ்வினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்வின் வந்ததும் அந்த பென் டிரைவை கொடுக்குறாரு. இதில் தான் குணசேகரோட ரகசியங்கள் அத்தனையும் இருக்குங்கிறாங்க. நீ உண்மையாக தான் சொல்கிறியா, இதில் எதுவும் பொய் இல்லையேங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் வேணாலும் போட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போவே செல்ஃபோனில் எடுத்து போட்டு பார்க்குறாங்க ஜனனி. சக்தி இங்கே பார்த்தியா எல்லா ஆதாரங்களும் இருக்குங்கிறாங்க.
டேய்
சரி இதுக்கு ஏதாவது பணம் தேவைப்படுதாங்கிறாங்க. வேண்டாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு ஹெவின் உயிரையே விட்டுட்டான். திரும்பவும் அந்த குடும்பத்தை நம்பி நான் பணம் வாங்குறதுக்காக அந்த வீட்டுக்கு வரவும் இல்லை, எனக்கு அந்த பணமும் வேண்டாம், இந்த ஆதாரம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், திரும்ப என்னை கூப்பிட்றாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹெவின் போறாரு. இங்கே பார்ப்பா, திரும்ப நான் யார் முன்னாடியும் உன்னை கூப்பிட மாட்டேன், ஆனால் சில விஷயங்கள் தேவைப்படும் போதும் கேட்கும் போதும் நீ வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணினா போதும்னு சக்தி கேட்டுக்கிட்டதுனால அந்த அஸ்வினும் சரிங்க, அறிவுக்கரசி கொலை செஞ்ச அந்த ஆதார சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நான் போலீஸ்கிட்ட அப்போவே ஒப்படைச்சிட்டேன். ஆனால் குணசேகரை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் இந்த பென்ட்ரைவில் இருக்கு. நான் தான் இந்த பென்ட்ரைவை உங்ககிட்ட கொடுத்தேன்னு உங்கள் அண்ணா குணசேகருக்கு தெரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சால் கண்டிப்பாக என் கழுத்தை நெரிச்சு கொன்று போட்டுருவாங்கங்கிறாங்க. யாருக்கும் தெரியாதுடா, இந்த பென்ட்ரைவு ஏற்கனவே அந்த ஃபோனில் நாங்கள் இருக்குதுன்னு சொல்லித்தான் அவங்கள மிரட்டி வச்சுருக்கோம், நீ இன்னும் இருந்தால் எங்ககிட்ட கொடுத்துரு, சரி நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இதை பற்றி வெளியில் எங்கேயும் மூச்சிட வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அஸ்வினும் விட்டா போதுமடா சாமி, எனக்கு உயிர் மிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் ஜனனி சக்தி ரெண்டு பேரும் திரும்ப வீட்டுக்கு வராங்க. கதிர் ஞானம் ரெண்டு பேரும் வெளியிலேயே காத்திருக்காங்க. என்னடா இது, இவன் பாட்டுக்கு போகிறான் வர்றான், ஏதோ வில்லங்கத்தனம் பண்ணிட்டு இருக்கான்னு வேணா நல்லா தெரியுது, ஆனால் என்னதான் பண்ணுறான்னு ஒன்றுமே புரியல.
ஏ
ஒரு வாரம் கெடு வச்சிருக்கா இவ வேற.
அண்ணனும் இவ பேச்சை கேட்டுட்டு நல்லா சோறு திங்காம நல்ல தூக்கம் இல்லாம அப்படியே உட்கார்ந்த கடையில உட்காந்துருக்காரு. என்னதான் நினைச்சாருன்னே தெரியல. பாவ மனசு. இந்த வீட்டு மக ரசிக மீண்டும் காலெடுத்து வச்சதுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தோட நிம்மதியே போச்சுன்னு பேசிக்கிறாங்க.
ஆமா.
அப்படி என்னதான் அண்ணங்கிட்ட இவ சொல்லியிருப்பா அப்படின்னு ஞானம் கேட்கவும், அதான்டா எனக்கு ஒன்றும் தெரியல. இவளுக்கு இந்த ஒரு காலை முறிச்சு போட்டா பத்தாது, இன்னொரு காலையும் முறிச்சு போட்டிருக்கணும். இவ என்ன அப்படி சொல்லி கிழிச்சிட்டு போறா?
அண்ணனும்
பெரிய மனசோட இந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோடவும் எண்ணத்தோடவும் தான் இன்னும் இதை பத்தி எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. என்கிட்ட மட்டும் அண்ணன் தலையை அடிச்சாருன்னா போதும், இவங்க தலையை சீவி அந்த பக்கம் வீசிட்டு வந்துருவேன். என்ன செய்யறது, அம்மா ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம், பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு வாரம் பொறுமையா இருங்கன்னு ஒரு வாரத்துக்கு என்னை கட்டி போட்டுட்டாங்க. நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க கதிர். ஆமாண்டா கதிர், எனக்கும் அப்படித்தான், அப்படியே என் வேகத்தையும் கோபத்தையும் அடக்கிக்கிட்டு வந்திருக்கேங்கிறாங்க ஞானம். தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் எழுந்திருச்சு வந்திருக்காங்க. அப்போ பார்கவி கிட்ட சவால் விடுறாங்க, உங்க அப்பா இந்த வீட்டுக்கு வந்துட்டு போய் செத்தான், உனக்கு இந்த வீட்லயே தான் சமாதின்னு கதிர் உளறி வச்ச வார்த்தையை ஜனனி கேட்டுட்டு, இதை பார் பார்கவி, நீ எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு தர்சன் கிட்ட சொல்றாங்க. இதை பார்டா தர்ஷா, உங்க அப்பா பேசுறாருன்னு ஏட்டிக்கு போட்டியா போய் பேசிட்டு இருக்காத, அடுத்த டார்கெட்டு பார்கவி தான்.
உங்க
அம்மாவை பேச்சு மூச்சு இல்லாம நினைவில்லாம படுக்க வச்சிருக்காங்க. அடுத்ததுக்கு வேணாலும் இந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாரு
உங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்துலயும் அவ்வளவு கோவத்துல இருக்காருங்கிறது உனக்கும் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நெளிவு சுழுவா தான்ப்பா நடந்துக்கணும். அவங்க பேசினாலும் நீ கொஞ்சம் பொறுமையா பட்டும் படாம போ, எல்லாம் ஒரு வாரத்துக்கு தான், ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரி பண்ணிடுறேங்கிறாங்க ஜனனி. எனக்கு எங்க அப்பாவை பார்க்கும்போது ஆத்திர ஆத்திரமா வருது, கோவமா வருதுங்கிறாங்க தர்ஷன். இதை பார் தர்ஷா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. நீ உங்க அப்பாவை எதிர்த்து எதுவும் பேசாத, கண்டும் காணாம போய்க்கப்பா. இதோ இந்த புள்ள உன்னை நம்பி வந்துருச்சு, இதுக்காகவாவது நீ கொஞ்சம் அமைதியா இருக்கணும். அதான் சித்தப்பாவும் சித்தியும் சொல்றாங்கல்ல, பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குப்பா, அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சதும் அவங்க எல்லாத்தையும் பொட்டி பம்பா அடக்கி வச்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நாமளும் கொஞ்சம் அடங்கி தாம்பா இருக்கணும்னு ரேணுகாவும் புத்தி சொல்றாங்க. இதை கேட்ட தர்சனும் சரிங்க சித்தி, நீங்க எல்லாம் சொல்றதுனால நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன். ஆனா பார்கவிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு நடந்தது நான் இந்த வீட்டு ஆம்பளைங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க தர்ஷன். கதிருக்கும் ஞானத்துக்கும் சக்தி மேல சந்தேகம் வருது. ஆமா, இப்பதான் வெளியில போனாங்க ரெண்டு பேரும், போயிட்டு திரும்பி வர்றாங்க, எதுக்கு போறாங்க என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியலையேங்கிறாங்க. ஆமாண்டா, அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். அண்ணனும் இன்னும் ஒரு வாரம் பொறுங்கிறாங்க, இவங்களும் ஒரு வாரம் பொறுங்கிறாங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்னதான் நடக்குங்கிறாங்க ஞானம்.
சரி
நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை பண்ணினாங்கன்னா நாம சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க ஞானம். சக்தி ஜனனியை வீட்டில் கொண்டு வந்து விட்டதுக்கு அப்புறம் சக்தி ராமேஸ்வரம் கிளம்பி போறாங்க.
இந்த
விஷயத்தை குணசேகர்கிட்ட சொன்னதும் குணசேகருக்கு தூக்கி வாரி போடுது. டே சக்தி, என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாண்ணே, எங்கேயோ பேக்க தோல்ல மாட்டிக்கிட்டு ராமேஸ்வரம் போறதா இப்பதான் பேச்சு அடிபட்டது.
சக்தி
அங்கே ஏன் போறான் எதுக்கு போறான்னு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க. குணசேகருக்கு தூக்கி வாரி போடுது. எங்க சக்தி எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவானோ அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்காங்க. குணசேகர் என்ன நினைச்சு பயப்பட்டாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வீட்டுல எல்லாம் மாறுபடலாம் நடத்திட்டு இருக்குது. போட்டோகிராஃபர் அஸ்வினை சக்தியும் ஜனனியும் பார்த்துருக்காங்கிற விஷயம் தெரிய வருது. அடுத்தது ராமேஸ்வரம் போயிருக்கான். ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணினது, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தது. அதனோட வயசு இன்னைக்கு 30 வயசுக்கு அப்புறம் திரும்ப இந்த ஊருக்கு இந்த சக்தி பயிலே போய் கூட்டிட்டு வந்துருவான் போல இருக்கு.
சக்தி
சக்தி ராமேஸ்வரம் போய் உண்மையிலெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரத்தோட வந்து நின்னானா என் தம்பிங்க ரெண்டு பேருமே ஞானத்துக்கும் கதிருக்கும் இந்த உண்மை தெரிஞ்சா நிச்சயமா நம்மளை திரும்பி பார்க்க மாட்டானுங்க. அதோட மட்டும் இல்லாம எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு எதிராக நின்னாவோ அவனுங்களை தள்ளி விடவும் நான் தயங்க மாட்டேன்னு குணசேகர் ஒரு வேறாப்புல கொண்டிருக்காங்க. இங்க சக்தி அஸ்வின் கிட்ட வாங்கின ஆதாரம் குணசேகருக்காக எழுதப்பட்டிருந்த அந்த லெட்டர், அந்த லெட்டர்ல விதை விதைச்சதா சொன்னாங்களே, அந்த விதையோட உயிர் ஒன்று உறவா கூட்டிட்டு வந்திருக்காங்க நம்ம சக்தி. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.